என்னடா நடக்குதுங்க என்று புலம்புகிறார்கள் நடிகர் பப்ளு பிருத்திவிராஜின் முன்னாள் காதலியான ஷீத்தல் ருக்மணி பேசிய சமீபத்திய விஷயங்களை கேட்ட ரசிகர்கள். சமீபத்திய பேட்டி ஒன்றில் கலந்து கொண்ட அவரிடம், நீங்கள் காதலித்து ஒன்றாக இருந்தபோது ரொமான்ஸ் செய்தபடியும் படுக்கையில் ஒன்றாக இருப்பது போலவும் சமையல் செய்து சாப்பிடுவது போலவும் உடற்பயிற்சி கூடங்களில் உடற்பயிற்சி செய்வது போலவும் ஒன்றாக நடனம் ஆடுவது போலவும் வீடியோக்களை வெளியிட்டீர்கள். இப்போது இருவருமே திருமணமே செய்து கொள்ளவில்லை, இன்னும் சொல்லப்போனால் காதலிக்கவே இல்லை என்று கூறுகிறீர்கள். அப்படி என்றால் நீங்கள் செய்த இந்த விஷயங்கள் எல்லாம் போலியானதா, வெறுமனே நடித்தீர்களா என்று கேள்வி எழுப்பப்பட்டது. அதற்கு பதிலளித்த ஷீத்தல் ருக்மணி, ஆமாம், நாங்கள் நடித்து கொண்டுதான் இருந்தோம். எதற்காக அதையெல்லாம் செய்தோம் என்றால் அந்த நேரத்தில் அந்த வீடியோக்கள் ட்ரெண்டிங் ஆனது, நிறைய பார்வையாளர்கள் கிடைத்தார்கள், நிறைய லைக்குகள் கிடைத்தது, அதற்காக தான் அப்படி செய்தேன் என்று நான் அவருடன் படுக்கையில் ரொமான்ஸ் செய்த புகைப்படங்கள் எல்லாம் பற்றி கேட்கிறார்கள். அவை அனைத்துமே ட்ரெண்டிங் ஆகிறது என்ற காரணத்திற்காகத்தான் தவிர வேறு எதுவும் கிடையாது என்று கூறியிருக்கிறார். இதனை கேட்ட ரசிகர்களுக்கு தூக்கி வாரி போட்டது என்றுதான் கூற வேண்டும். ஏனென்றால் இவர்கள் இருவரும் திருமணம் செய்து கொண்டார்கள் என்று கூறப்பட்ட போது இருவருமே ஒரு பேட்டியில் கலந்து கொண்டார்கள். அப்போது நடிகர் பப்ளு பிருத்திவிராஜிடம், இந்த வயசிலும் உங்களுக்கு பொம்பளை சோக்கு கேட்குதா என்று ரசிகர்கள் கேள்வி எழுப்புகிறார்கள். இதற்கு உங்கள் பதில் என்ன என்ன கேட்டபோது, ஆ கேட்குது, எனக்கு என்ன வயதாகிவிட்டது, நான் இப்போது இளமையாக தான் இருக்கிறேன், எனக்கு எல்லா சோக்கும் கேட்குது தான், அதற்காக தான் இவரை திருமணம் செய்து கொண்டேன் என்று பேசியிருந்தார். ஆனால் தற்போது பிருத்திவிராஜ் பிரிந்த நிலையில் ருக்மணி சீத்தல் இப்படி பேசியது கேட்ட ரசிகர்கள் அதிர்ச்சியில் உறைந்திருக்கிறார்கள் என்று தான் கூற வேண்டும். பொதுவாக பிருத்திவிராஜ் இந்த இவங்க ரெண்டு பேர் பேர் வந்து பார்த்திங்கன்னா தமிழ் சினிமாவில் மட்டும் இல்லாமல் திரைத்துறையில் ஒரு நல்ல ஒரு இடத்தை பெற்றிருந்த பிருத்திவிராஜ் சமீப காலமாக வந்து ஒர்க் அவுட் அப்படி இப்படின்னு சொல்லி போயிட்டு இருந்தார். அவரோட மனைவியை விவாகரத்து பண்ணிட்டார். அவருடைய மகன் வந்து கொஞ்சம் உடல்நிலை சரியில்லாதனால தனக்கு பிரேக் வேணும்னு சொல்லி அவர் மனைவியை பிரேக்கப் பண்ணிட்டு போயிட்டார். இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஷீத்தல் அப்படின்ற பெண்ணோட வந்து ரிலேஷன்ஷிப்பில் இருந்தார். ரொம்ப நாளாக இவங்க வீடியோஸ்லாம் வந்து நல்ல மில்லியன் கணக்கில் வியூஸ் போச்சு. அவர் வந்து கப் கேக்குன்னு அந்த பொண்ணை கூப்பிடுவார், அந்த வீட்டில் வந்து வீடியோஸ் பண்ணுறது, சமையல் கட்டில் மஸ்க சமோசா பண்ணுறது அப்படி இப்படின்னு பண்ணிகிட்டே இருந்தார். திடீர்னு பார்த்தா ரெண்டு பேரும் பிரேக்கப் ஆயிடுச்சுன்னு சொல்லி சொல்கிறாங்க. ஆனால் உண்மையிலே வந்து மக்கள் பார்க்குற லைக்குக்காகவும் அதில் வர பணத்துக்காகவும் இப்படி பண்ணாருன்னு சொன்ன விஷயங்கள் எல்லாருக்குமே ஆச்சரியத்தை கொடுக்குது. ஏன்னா இவங்க பண்ண விஷயங்கள் அப்படி கிடையவே கிடையாது. எப்படி ஒரு காதலனும் காதலியும் இருப்பாங்களோ அந்தளவுக்கு அந்யோன்யமான விஷயங்களை தான் இவங்க பண்ணியிருந்தாங்க. ஷீத்தலும் அதுக்கு ஈக்குவலாக, அதாவது ஒரு பொண்ணாக வந்து இவங்க வந்து இந்த மாதிரி பண்ணது வந்து மிகப்பெரிய ஆச்சரியத்தை கொடுக்குது. ஏன்னா கரியரை டெவலப் பண்ணுறதுக்காக நிறைய வழிகள் இருக்குது. ஒருத்தவங்க சில பேர் டேலண்ட்டை காட்டுவாங்க, ஒரு சில பேர் வந்து தன்னை நல்லா டெவலப் பண்ணிட்டு அதுக்கப்புறமா ரீச் ஆவாங்க. இப்படியெல்லாம் ரீச் ஆக முடியுமா அப்படின்னு சொல்லி கேவலமான விஷயங்களை பண்ணிட்டு இது வந்து இவங்க ரெண்டு பேருக்குள்ள லவ்வே இல்லைன்ற மாதிரி சொல்கிறாங்க. ஷீத்தல் சொன்ன இந்த விஷயம் சமூக வலைத்தளத்தில் ரொம்ப வைரலாக போயிட்டுருக்கு. இதை பற்றி பப்ளு கிட்ட கேட்கும்போது அவர் என்ன சொன்னார்னா, ஆமாம் நாங்கள் ரொம்ப ஃப்ரெண்ட்லியாக தான் இருந்தோம், ஃப்ரெண்ட்ஸ் வித் பெனிஃபிட்ன்ற மாதிரி தான் இருந்தோம்னு சொல்லி அவரும் போய் சொல்ல ஆரம்பிச்சிட்டாரு. இப்போ இவங்க ரெண்டு பேருக்குள்ளே பிரேக்கப் ஆனது வந்து எல்லாருக்குமே வந்து ஒரு மிகப்பெரிய தீனி மாதிரி, அதாவது மீடியா பார்க்குற எல்லாருக்குமே ஒரு மிகப்பெரிய ஆச்சரியமாக இருக்குன்னு சொல்லலாம். இதை பற்றின உங்கள் கருத்து என்னன்றதை கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணுங்கள். இதுங்கெல்லாம் எதுக்கு நடிக்குதுங்கன்னே ஒன்றுமே புரியல. மக்கள்கிட்ட லைட் வாங்க லைக் வாங்கணுன்ற ஒரே காரணத்துக்காக இந்த மாதிரி விஷயங்கள் பண்ணும்போது எல்லாருக்குமே ஒரு மிகப்பெரிய ஆச்சரியத்தை கொடுக்குதுன்னு சொல்லலாம். சினிமாவில் வந்து இது நடக்க சாதாரண விஷயம், ஆனால் சீரியல் துறையிலும் இப்படி நடக்கிறது தான் மிகப்பெரிய ஆச்சரியத்தை கொடுக்குதுன்னு சொல்லலாம். இதை பற்றி உங்கள் கருத்தை கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணுங்கள். மறக்காம நம்ம சினி ஜங்ஷன் சேனலை லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்களே.